Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான சில புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்களுக்கான வினாக்கள் நான் சொல்லிடுறேன். அந்த வினாக்களுக்கு பல்வேறு வகையான குறிப்புகளும், ஆங்கிலத்தில் வந்து க்ளூஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த குழு க்ளூஸும் குறிப்புகளும் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதை வச்சு நீங்கள் வந்து விடைகளை கண்டுபிடிச்சி கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. புதிர்கள், நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய புதிர்கள் வந்து, புதிர்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறிய விளக்கம். நம்ம கொடுக்கக்கூடிய புதிர்கள் அதற்கான குறிப்புகளை வச்சு நீங்கள் வந்து யோசித்து நமக்கு பதில், அது ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். அதை நீங்கள் யோசித்து நமக்கு பதில் சொல்ல போகிறீங்க இல்லையா? அப்போ அப்படி நம்ம யோசிக்கும் பொழுது இந்த புதிர்கள், விடுகதைகள் இதெல்லாம் வந்து நம்ம நம்மளுடைய சிந்தனை ஓட்டம், சிந்திக்கும் திறனை வந்து அதிக அதிகரிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் அப்படிங்கிற வகையில் கூட அமையும் இந்த புதிர்கள். ஸோ அந்த வகையில் இன்றைக்கான புதிர்கள் தான் அமைய போகிறது. புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் மேக் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் நீங்கள் கொடுக்குற லைக் ஒன்றொன்றுமே எனக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் கமெண்ட் வந்து இந்த குறிப்புகளை வச்சு நீங்கள் விடைகள் கண்டுபிடிக்கிறீங்க, அந்த விடைகளை எழுதி அதையே கமெண்ட் பண்ணுங்கள், அதுவே போதும். ஏன்னா கமெண்ட் பண்ணீங்க அப்படிங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்ம வந்து ஒரு கேள்வி கேட்குறோம், அதுக்கு வந்து நமக்கு வந்து ஆன்சர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் இந்த இந்த புதிர்களுக்கான குறிப்புகளை வச்சு விடைகளை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க இன்றைக்கான புதிர்களை பார்க்கலாம். இன்றைக்கான புதிர்களுக்கு உள்ள போகிறதுக்கு முன்பாக இந்த புதிர்கள் அனைத்திற்குமான ஒரு பொதுவான குறிப்பு, ஒரு ஒற்றுமைன்னு கூட சொல்லலாம், ஒரு பொதுவான குறிப்பாகவே நான் உங்களுக்கு முன்னாடி முன்பாகவே சொல்லிடுறேன். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமே பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து வந்து மா அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய புதிர்களாக தான் அமையும். அதாவது தொடக்க எழுத்து, முதல் எழுத்து வந்து மா அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு புதிராக தான் அமையும். ரொம்ப எளிமையான ஒரு குறிப்பை முன்பாகவே நம்ம சொல்லியாச்சு. இன்றைக்கான முத முதல் புதிர், அதற்கான குறிப்புகள் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ம அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய, அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல வரக்கூடிய ம அப்படிங்கிற எழுத்து தான் தொடக்க எழுத்தாக அமைக்கக்கூடிய அமையக்கூடியது. மொத்தம் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மேலும் ஒரு குறிப்பு, அருள், அருள் கிடைக்குது, வரம் கிடைக்குது அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? அந்த வகையில அதற்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொ முதல் எழுத்துமா. உங்களுக்காக நான் இதில் இந்த புதிர்க்கான இறுதி எழுத்தையும் சொல்லிடுறேன். மூன்றாவது எழுத்து மை. மா தமிழ் எழுத்துக்களில் மாவரிசையில் கூடிய மை அப்படிங்கிற எழுத்துல முடியக்கூடியது. முதல் எழுத்துமா, மொத்தம் மூன்று எழுத்துக்கள். மூன்றாவது எழுத்து வந்து மை. அருள், வரம் இதெல்லாம் கிடைக்குதுன்னு சொல்றோம் இல்லையா? அந்த வகையில் வரக்கூடிய அதற்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்த புதிர்க்கான குறிப்புகள் நண்பர்களே. இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்துக்கள். இந்த புதிர்க்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா மா அப்படிங்கிற சொல்ல தொடங்கக்கூடிய ஒரு தொடக்க எழுத்து தான். மீதம் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களை கண்டுபிடிச்சு நீங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. இந்த புதிர்க்கான மேலும் ஒரு குறிப்பு, நம்ம கடலுக்கெல்லாம் போவோம் இல்லையா? வெளி வெளியூர் பயணங்கள் அதில் போகும்போது கடலில் வந்து நம்ம விளையாடுவோம். கடலில் வந்து நம்ம வந்து கடல் கரையில் இருக்கக்கூடிய ஒன்று, கடல் கரைகளில் இருக்கக்கூடிய ஒன்று, கடல் கரைகளில் இருக்கக்கூடிய ஒன்று அப்படின்னு கூட நம்ம இதை சொல்லலாம். மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து மா. அடுத்த புதிர்க்கான குறிப்புகள் நண்பர்களே. இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்கள் மூன்று. முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மா அப்படிங்கிற சொல்லில் தான் தொடங்கக்கூடியது. முன் அதாவது தயிர்லாம் இருக்கு இல்லையா? தயிரை வந்து முன்னாடியெல்லாம் அதை வந்து கடையிறது அப்படின்னு சொல்லுவோம். அந்த கடைதல் அப்படிங்கிற அந்த வேலை செய்கிறோம் இல்லையா, அதற்கு பயன்படக்கூடிய ஒன்று. மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து மா அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு கூட நம்ம இதை சொல்லலாம். அடுத்த புதிர்க்கான குறிப்புகள். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்துக்கள் தான். இந்த புதிர்க்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா மா அப்படிங்கிற எழுத்து தான் தொடக்க எழுத்து. இந்த புதிருக்கான மேலும் ஒரு குறிப்பு, இது ஒரு பறவை. இது ஒரு பறவை அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஒரு பறவை, நல்ல நீண்ட தோகையை இரு கொண்ட பறவை. ஆண் பறவைக்கு தோகை இருக்கும். இந்த பறவை இனங்களில் ஆண் பறவைகளுக்கு தோகை இருக்கும். இது நம் இந்தியாவின் தேசிய பறவை. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த புதிர்க்கான குறிப்புகள் நண்பர்களே. இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிர்க்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மா அப்படிங்கிற தொடக்க எழுத்தை கொண்டு அமையக்கூடிய ஒரு சொல் தான் இன்றைக்கு நீங்கள் விடையாக கண்டுபிடிக்க வேண்டியது. இந்த புதிர்க்கான கூடுதலான ஒரு குறிப்பு, மண்ணில் வேரூன்றி வளரக்கூடிய ஒன்று. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து மா.
அடுத்த புதிருக்கான குறிப்புகள் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா ம அப்படிங்கிற சொல்ல தொடங்கக்கூடிய தொடக்க எழுத்து. பூ அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பூ அப்படி அப்படி அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல். மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். மேலும் ஒரு குறிப்பு, பல்வேறு வகைகளில் பல்வேறு பெயர்களில் பல்வேறு வகைகளில் இது இருக்கும். மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து மா, பூ அப்படிங்கிறதுக்கு இணையான ஒரு சொல், தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்த புதிருக்கான குறிப்புகள் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா நம்ம முன்பு பார்த்ததை போன்றே அதே ம அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. மொத்தம் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிருக்கான கூடுதலான மேலும் ஒரு குறிப்பு, உள்ளம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, உள்ளம், அதற்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். உள்ளம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் மூன்று எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து மா. அடுத்த புதிருக்கான குறிப்புகள் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்பு பார்த்ததை போன்றே அதே முதல் எழுத்தான ம அப்படிங்கிறது தான் முதல் எழுத்து. மொத்தம் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிருக்கான கூடுதலான ஒரு குறிப்பு, வாசனை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஆங்கிலத்தில் வந்து ஸ்மெல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வாசனை, வாசம், வாசனை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். வாசனை அப்படிங்கிறதுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து மா அப்படிங்கிற தொடக்க எழுத்தை கொண்டு அமையக்கூடிய ஒரு சொல் தான் நண்பர்களே. அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கான புதிர்களும் அதற்கான குறிப்புகளும் ரொம்ப எளிமையான குறிப்புகளாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப எளிமையாக நீங்கள் விடைகளை கண்டுபிடிச்சிடலாம். மறக்காம நம்ம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. மறக்காம விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி கமெண்ட்டாக நீங்கள் விடைகளை அனுப்பலாம் நண்பர்களே. மேலும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.